எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் சுவாமி ஐயப்பனின் புகலிடமான சபரிமலையை பற்றி சில சிறப்பான விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அடுத்ததாக இந்த மலைக்கு சபரிமலை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்றதையும் பார்த்தலாம். கார்த்திகை மாதம் வந்தாலே ஐயப்பனின் சரணம் கோஷம் பல இடங்களில் ஒலிக்க தொடங்கிடும். ஐயப்பன் ஆட்சி செய்யும் சபரிமலையோட சேர்த்து அதை சுற்றிலும் பதினெட்டு மலைகள் இருக்குது. அதில் சபரிமலை பீடம்தான் உயர்ந்தது. ராமாயணத்துடன் தொடர்புடைய மலை இது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பகுதியில் வாழ்ந்த சபரி அப்படின்னு சொல்லக்கூடிய மூதாட்டி ஒருவர் ராமபிரானின் தீவிர பக்தை. அந்த மூதாட்டி ராமரின் தரிசனம் கிடைக்க வேண்டி நாளும் இறைவனை தொழுது வந்திருக்காங்க.
ராமபிரான் நிச்சயமா தன்னை சந்திக்க வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூதாட்டி நம்பிக்கையோடு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்படி வரும் நேரத்துல அவருக்கு கொடுப்பதற்காக வனத்துல இருந்து கிடைக்கும் பழங்கள்ல சிலவற்றை பத்திரப்படுத்தி வைத்திருந்தாங்களாம். இறைவனுக்காக சேகரித்து வைக்கப்பட்ட பழத்தை அவங்க எப்படி வைப்பாங்களாம் தெரியுமா? பழம் இனிப்பாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கடித்து ருசி பார்த்து வைப்பாங்களாம். இந்த நிலையில தான் சீதையை தேடி செல்லும் வழியில ராமனும் லக்ஷ்மணனும் சபரியை சந்திச்சாங்க.
அவர்களுக்காக தான் சேகரித்து வைத்திருந்த பழங்களை கொடுத்தாங்க அந்த மூதாட்டி. எச்சில் கனியாக இருந்தாலும் தன் மீது உள்ள பக்தியால அந்த மூதாட்டி அப்படி செஞ்சதை ராமர் மனது நெகிழ செய்தது. ராமரின் தரிசனத்திற்கு பிறகு அந்த மூதாட்டிற்கு முக்தி கிடைச்சிருக்குது. அந்த மூதாட்டியின் பெயரால வழங்கப்படும் மலையே சபரிமலை. இந்த மலையில தான் தற்போது சுவாமி ஐயப்பன் அருளாட்சி செஞ்சுட்டு வராரு. இந்த அகிலத்தை காக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக அன்னை லலிதா திரிபுர சுந்தரி இருக்கிறாங்க. இவங்கள மும்மூர்த்தியான பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் தவமிருந்து வழிபட்டிருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி தோன்றிய அம்பாளிடம் விஸ்வரூப தரிசனம் காட்டியருள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மும்மூர்த்திகளும் வேண்டியிருக்காங்க. அதன்படியே அவர்களுக்கு தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டினாங்க அம்பாள்.
அப்போது அந்த தேவியின் இதயத்துல ஒரு லட்சம் இதழ்கள் கொண்ட தாமரை பூவுல ஒரு சக்தி இருப்பதை மும்மூர்த்திகளும் பார்த்தாங்க. அந்த சக்தியே மகாசாஸ்தா. அந்த சக்தி தனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சமயத்துல சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் மனதுக்குள்ள நினைச்சாங்களாம். அவர்கள் நினைத்தது நிறைவேற அம்பிகையும் ஆசி கூறினாங்க. அதன்படியே பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் மோகினி அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவுக்கும் ஹரிஹர அம்சமாக ஐயப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர்ல அவதரித்தார் சாஸ்தா.
புராண காலம் தொட்டு சபரிமலையின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பம்பை நதிக்கரையில் முனிவர்கள் பலர் குடியில அமைத்து வாழ்ந்துட்டு வந்திருந்தாங்க. அதுலேயும் அவர்கள் பம்பையில் யாகம் செய்ததாகவும் சொல்லப்படுது. இதனால இந்த தலம் யாக பூமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையும் அழைக்கப்படுது.
அப்படிப்பட்ட பம்பை நதி ஒரு பெண்ணாக இருந்தவளாம். ராமனும் லக்ஷ்மணனும் சீதையை தேடி பல வனங்களில் சுற்றி திரிஞ்சிருக்காங்க. அப்போது மதங்க முனிவர் வாழ்ந்த ஆசிரமத்திற்கு வந்தாங்களாம். அந்த குடிலில் நீலி என்ற பெண்ணும் இருந்திருக்காங்க. அவங்க முனிவருக்கு பணிவிடை செய்து வரவங்க. தாழ்த்தப்பட்ட பெண்ணான தனக்கு இறைவனின் தரிசனம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏங்கி தவித்த ஒரு பெண்.
அவங்கள பக்கத்துல அழைத்து ஆசீர்வதிச்சாரு.
அதோட பிறப்பால் எவரும் உயர்ந்தவரும் தாழ்ந்தவரும் இல்லை, வாழும் வாழ்க்கையில தான் அவர்கள் உயர்வும் தாழ்வும் இருக்குது. அதை மெய்ப்பிக்கும் வகையில இத்தனை காலம் சேவையில கழித்த உன்னை போற்றி புகழும் நிலை உனக்கு ஏற்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி இருக்காரு. அந்த பெண்ணே அழகான அருவியாக மாறி புனித நதியாக பாய்ந்தாளாம்.
அதுவே தற்போதைய பம்பை நதி அப்படின்னு சொல்லப்படுது.
இதனை தட்சிண கங்கை அப்படியும் சொல்வாங்க. சபரிமலை மகர விளக்கு பூஜைக்கு முன்னாடி பம்பை நதிக்கரையில விளக்கு உற்சவம் நடைபெறும். இதற்கு பம்பா உற்சவம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது.
நான் படித்த தகவலை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.